السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஜூஇ வஹுஷூனத்தில் ஐஷி والاقتصاد على القليل من المأكول والمشروب والملبوس وغيرها من حظوظ النفس وترك الشهوات என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் ஒரே ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸினுடைய தலைப்பாகிறது உத்துபா ரதியல்லாஹு அன்ஹுவின் சொற்பொழிவு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் யாருன்னா ஹாலித் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடியவர்கள். அப்போ அந்த ஹாலித் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, ஒரு முறை உத்துபா இப்னு அஸ்வான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள். எந்த சமயத்துல அவர்கள் பசரா நகருக்கு தலைவராக இருந்த அந்த சமயத்திற்கு சமயத்துல எங்களுக்கு உரை நிகழ்த்தினாங்க. அப்போ அந்த உரையில் அல்லாஹுவை முதலாவதாக அவர்கள் போற்றி புகழ்ந்தார்கள், அல்லாஹிற்கு சுக்குரு செய்தார்கள். சுக்குரு செய்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் என்பது தான் அழிந்து விடுவது பற்றி அறிவித்து கொண்டே இருக்கின்றது என்று அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இன்னும் அந்த உலகம் என்பது வேகமாக பிரிந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு பாத்திரம் வைத்திருக்கக்கூடியவன் ஒரு பாத்திரத்தில் சிறிது தண்ணீரை அவன் சேகரித்து வைக்கிறான். அப்போ அவன் சேகரித்து வைக்கக்கூடிய தண்ணி எந்த அளவிற்கு சிறிதான ஒரு தண்ணியாக, எந்த அளவிற்கு சிறிதளவு உரிய ஒரு தண்ணியாக இருக்குமோ அந்த அளவிற்கு தான் உலகம் என்பது மீதம் இருக்கின்றது. அப்போ விரைவில் இந்த உலகம் என்பது அழியப் போகிறது. இந்த உலகம் என்பது நம்மை விட்டு மிக விரைவில் பிரியக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அவர்கள் தன்னுடைய உரையில் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் அதனால் நீங்கள் இந்த உலகை விட்டு நீ நீங்காத இல்லமான, அதாவது இந்த உலகை விட்டு நீங்காத இல்லம்னா மறுமை நாளை சொல்கிறார்கள். அப்ப அந்த மறுமை நாளின் பக்கம் நீங்கள் புறப்பட்டு சென்று கொண்டிருங்கள். அந்த உலகத்தின் மீது நீங்கள் ஆசை கொள்ளாதீங்க. இந்த உலகத்தில் இருக்கிறது நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தை நீங்க நம்பி இருந்தீங்கன்னு சொன்னா நீங்களும் அழிந்து விடக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அப்ப மறு உலகத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த மறு உலகத்தின் மீது, நீங்காத உலகமான அழியாத உலகமான அந்த நிரந்தரமான மறு உலகத்தின் மீது நீங்கள் ஆசை கொள்ளுங்கள். அதை அடைவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள் என்று அவர்கள் தன்னுடைய உரையில் சொல்லி தந்தார்கள். சொல்லி தந்துவிட்டு பின்பு சொன்னார்கள், உங்களிடமுள்ள அந்த நல்லவைகளை கொண்டு நல்ல அமல்களின் மூலமாக நீங்கள் அந்த மறுமையை நோக்கி நீங்கள் புறப்படக்கூடியவர்களாக இருங்கள். ஏனென்றால் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது, நரகம் என்பது எந்த அளவிற்கு பெரிதானது என்று சொன்னால் அந்த நரகத்தில் ஒரு கல்லை போடப்படும். ஒரு கல்லு போடப்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த நரகத்தினுடைய மேல்புறத்திலிருந்து ஒரு கல்லை போட்டோம்னு சொன்னா அந்த நரகத்தினுடைய கீழ்புறம் இருக்குதா இல்லையா, அந்த நரகத்தினுடைய கீழ்புறத்தை நோக்கி அந்த கல் செல்வதற்கு எழுபது வருடங்கள் ஆகும். அது எழுபது வருடங்களாக அந்த கல் சென்று கொண்டே இருக்கும். பின்புதான் அதனுடைய ஆழத்தை இதை அடையக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த அளவிற்கு ஆழமிக்கதாக, அந்த அளவிற்கு பெரிதான ஒரு நரகமாக அந்த நரகம் என்பது படைக்கப்பட்டு இருக்கின்றது என்பதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு என்பதையும் சொன்னார்கள். இன்னும் சுவனத்தை பற்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது சொன்னாங்க, அந்த சுவனத்தினுடைய வாசல்கள்ல இருந்து இரு வாசல்களுக்கிடையே நடந்து செல்வதற்கான தூரம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால் நாற்பது ஆண்டுகள் நடந்து செல்லும் தூரம் இருக்கும். அப்ப ஒரு வாசல்ல இருந்து இன்னொரு வாசலுக்கு நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நாற்பது ஆண்டுகள் ஆகும். அந்த அளவிற்கு சுவனம் என்பதும் பெரிதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப நரகமும் பெருசு, சுவனமும் பெருசு. அப்போ நரகம் பெரியதுன்னு சொன்னா அந்த நரகத்தில் அல்லாஹ் தஆலா அத்தனை நபர்களை போடக்கூடியவனாக இருப்பான். அந்த நரகத்தையே நிரப்பும் அளவிற்கான நரகவாசிகளை அல்லாஹு தஆலா அந்த நரகத்திற்கு அனுப்பக்கூடியவனாக இருப்பான். சுவனமும் அதே மாதிரிதான். நீங்க நல்ல அமல் செய்து உங்களுடைய அமல்களை கொண்டு நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த பெரிய சுவனத்துல அவ்வளவு இடம் இருக்கும். நமக்கெல்லாம் சுவனத்தில் இடம் கிடைக்காதுன்னு கவலைப்பட வேண்டாம். அந்த சுவனமும் ரொம்ப பெரியதுதான். அப்ப அல்லாஹு தஆலா சுவனவாசிகளையும் அதிகமாக ஆக்கி வைப்பான், நரகவாசிகளையும் அதிகமாக ஆக்கி வைப்பான் என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம்.
அப்ப இந்த விஷயத்தை சொல்லிட்டு சொல்வாங்க, நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஏழு நபர்கள் இருந்தோம். அந்த ஏழு நபர்கள்ல ஏழாவது நபராக நான் இருந்தேன் என்று அந்த உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்பொழுது அந்த சமயத்தில்
மர இலைகளை தவிர எங்களுக்கு வேறு எந்த ஒரு உணவும் கிடையாது. அப்போ அந்த சமயத்தில் மர இலைகளை தான் நாங்கள் உண்ணக்கூடியவர்களாக இருந்தோம். எந்த அளவிற்குன்னு சொன்னா அந்த மர இலைகளை உண்பதின் மூலமாக எங்களுடைய வாயெல்லாம் புண்ணாகிவிடும், எங்களுடைய தாடைகள் எல்லாம் புண்ணாகிவிடும் அளவிற்கு இருந்தது.
அப்போ அந்த புண்ணாகக்கூடிய அளவிற்கு நாங்கள் அதை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்பொழுது அந்த சமயத்தில் ஒரு போர்வையை நான் கண்டெடுத்தேன். ஒரு போர்வையை நான் கண்டுபிடிச்சு அதை இரண்டு துண்டாக நான் கிழிச்சேன். அதை இரண்டு துணியா துண்டாக கிழித்து அதில் ஒரு துண்டை நான் வேட்டியாக அணிந்து கொண்டேன். மற்றொரு துண்டை என்னுடன் இருந்த அந்த மற்றொரு சஹாபியான சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஒரு துண்டை நான் கொடுத்தேன். அவர்களும் அதை வேட்டியாக அவர்களும் அணிந்து கொண்டார்கள். இப்படி ஒரு போர்வையை எடுத்துதான் கிழித்து நாங்கள் வேட்டியாக உடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம். அப்படிப்பட்ட நாங்கள் இன்று எங்களுடைய இந்த நிலைமையில இந்த நாளில நாங்கள் ஒரு தோழரும் கூட ஒரு நகரில், அதாவது ஒரு நகரங்களில் ஏதாவது ஒரு நகத்திற்கு நகரத்திற்கு தலைவராக ஆளுநராக இல்லாமல் இல்லை. அப்போ அப்படி இருந்த அப்படி வறுமையில் இருந்த நாங்கள் இப்போ எல்லா நகரத்திலேயும் நாங்கள் தான். அப்போ எங்கள ஒருவர் இந்த ஏழு நபர்கள்ல எல்லாருமே தலைவராக இருக்கிறோம். ஏதாவது ஒரு நகரத்திற்கு நாங்கள் தலைவராகவே இருக்கக்கூடியவர்களாக, ஆளுநராக இருக்கக்கூடியவர்களாக இந்த நிலைமையில் நாங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தினை அல்லாஹு தஆலா எங்களுக்கு இங்கு இந்த நிலைமையில் இந்த நாளில் கொடுத்திருக்கிறான் என்பதை அந்த உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய சொற்பொழிவில் சொன்னார்கள். சொல்லிவிட்டு இறுதியாக சொன்னார்கள், அது மாதிரி அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். என்ன விஷயத்தை குறித்து என்று சொன்னால், நான் என்னுடைய மனதில் பெரியவனாகவும் அல்லாஹ்விடத்தில் சிறியவனாகவும் ஆகுவதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய உரையை, தன்னுடைய சொற்பொழிவை நிறைவு செய்தார்கள் என்ற விஷயத்தை இங்கு நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். இப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து சுருக்கமாக இது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஒரு ஹதீஸை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். அப்ப இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் ஹாலித் இப்னு உமர் உமர் அல் அதவி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அதவி கோத்திரத்தை சார்ந்த உமர் என்பவருடைய மகனான ஹாலித் என்பவரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது.
கால அவர்கள் சொன்னார்கள், அந்த ஹாலித் என்பவர்கள் சொன்னார்கள், ஹதபனா உத்பத்து இப்னு கஸ்வான ரலியல்லாஹு அன்ஹு, கஸ்வான் என்பவருடைய மகனான உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எங்களுக்கு சொற்பொழிவு நிகழ்த்தினார்கள், எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள்.
வக்கான அமீரன் அலல் பசரத்தி, பசரா நாட்டிடத்தில், அதாவது பசரா நாட்டில் தலைவராக அவர்கள் ஆகியிருந்த நிலையில்
எங்களுக்கு அவர்கள் உரை, உரை நிகழ்த்தினார்கள். அப்பொழுது அவர்களுடைய அந்த உரையில் ஹமிதல்லாஹ, அல்லாஹ்வை அவர்கள் புகழ்ந்தார்கள், அல்லாஹ்விற்கு அவர்கள் ஹம்து செய்தார்கள். வாசனா அலைஹி
இன்னும் அல்லாஹ்வின் மீது அவர்கள் புகழாரம் செலுத்தினார்கள்.
செலுத்திவிட்டு பின்பு சும்ம பிறகு கால அந்த உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அம்மா பஅது, நிச்சயமாக இதற்கு பின்னால் ஆகிறது, இந்த அல்லாஹ்வை புகழ்வதற்கு பின்னால், ஃபஇன்ன துன்யா, எனவே நிச்சயமாக இந்த உலகம் என்பது கது ஆதனத் பிசுருமின், கது ஆதன திட்டமாக அது அறிவித்து விட்டது, அது அறிய செய்து விட்டது, பிசுருமின் அழிவை கொண்டு அறி அறிவித்து விட்டது என்று சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த துன்யா என்பது தான் அழிவதை கொண்டு அது அறிவிப்பு செய்து விட்டது, தான் அழிய போகிறது என்பதாக அது சொல்லிவிட்டது என்று சொல்லித் தருகிறார்கள்.
இன்னும் வவல்லத் அது சென்று விட்டது, ஹத்தா விரைவாக பின்னோக்கி சென்று விட்டது.
அப்போ அந்த துன்யா என்பது, இந்த உலகம் என்பது விரைவில் பிரிந்து செல்லக்கூடியதாக, நம்மை விட்டும் அது விரைந்து ஓட ஓடக்கூடியதாக, பிரிந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. வலம் யபக மின்ஹா, இன்னும் அந்த துன்யாவிலிருந்து அந்த உலகத்திலிருந்து தரிபடவில்லை, மீதமாகவில்லை. இல்லா சுபாபத்துன் சுபாபத்துன் க சுபாபத்தில் இனாஇ, ஒரு பாத்திரத்தினுடைய சிறிது அளவு சிறிதளவு தண்ணீரை போல ஒரு சிறிதளவு தண்ணீரை தவிர, ஒரு சிறிதளவை தவிர அந்த துன்யாவிலிருந்து எதுவும் பாக்கியாகவில்லை, மீதமாகவில்லை. எப்படிப்பட்டது? யதசாப்புஹா, அந்த அதை அவன் ஒன்று சேர்ப்பான். சுவாஹிபுஹா, அந்த பாத்திரத்தினுடைய உரிமையாளன் அந்த பாத்திரத்தினுடைய அந்த சிறிதளவு தண்ணீரை அவன் ஒன்று சேர்க்கக்கூடியவனாக இருப்பானே, அத்தகைய ஒரு சிறிதளவு தண்ணீர்.
அப்போ இந்த சாபுஹா என்பதனுடைய ஹாவும் இந்த சாஹிபுஹா என்பதனுடைய ஹாவினுடைய லமீரு இந்த சுபாபத்துன் என்பதை பார்த்து மீளக்கூடியதாக இது இருக்கின்றது.
ஒரு பாத்திரம் இருக்குன்னு சொன்னா அந்த பாத்திரத்தை அந்த பாத்திரத்தினுடைய சொந்தக்காரன், அதாவது அந்த பாத்திரம் வைக்கக்கூடிய ஒருவன் அந்த பாத்திரத்தில் தண்ணீரை ஒன்று சேர்க்கிறான் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்கிறான்னு சொன்னா அந்த சிறிதளவு தண்ணி தானே அதுல இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த சிறிதளவு தண்ணீரை போல ஒரு சிறிதளவாகவே தவிர இந்த உலகம் என்பது மீதமில்லை என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த சின்ன ஒரு சிறிதளவு தண்ணீரை போலதான், ஒரு சிறிது அளவு போலதான் இந்த உலகம் என்பது மீதம் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உலகம் என்பது ரொம்ப நாளும் நீண்டு விட்டது, இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கின்றது இந்த உலகம் அலை அழிவதற்கு, அவ்வளவுதான் மீதம் இருக்கின்றது என்பதை இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
சொல்லிவிட்டு இந்த உத்பா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வ இன்னக்கும் இன்னும் நிச்சயமாக நீங்களாகிறவர்கள் முன்தகிலூன மின்ஹா இந்த உலகத்திலிருந்தும் இடம்பெயர்ந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். இலா தாரின் ஒரு வீட்டின் பக்கம், எத்தகைய வீடு, லா ஜவால லஹா
அந்த வீட்டிற்கு நீங்குதல் என்பது கிடையாதே அத்தகைய
அந்த மறுமை நாளை நோக்கி நீங்கள் இந்த உலகத்திலிருந்தும் எப்படி இடம்பெயர்ந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அதாவது இந்த உலகம் என்பது உங்களுக்கு நிரந்தரமானது கிடையாது. இந்த உலகத்தை விட்டு கொஞ்ச நாள்ல நீங்க போகக்கூடியவர்களாக இருப்பீங்க. எங்க நீங்காத உலகமான, அதாவது நீங்காத உலகம்னா நிரந்தரமான உலகம், எந்த காலத்திலும் அழியாததான உலகம். அப்போ அந்த உலகமான மறு உலகத்தை நோக்கி நீங்கள் இடம்பெயரக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். அதனால் ஃபந்தகிலு, எனவே நீங்கள் இடம்பெயர்ந்து செல்லுங்கள்.
பிகைரி மா பிஹத்ரத்திக்கும், உங்களுடைய இடத்தில் உள்ள நல்லதை கொண்டு நீங்கள் இடம்பெயர்ந்து செல்லுங்கள்.
உங்களிடத்துல எந்த அளவிற்கு நீங்கள் நல்ல விஷயத்தை வச்சிருக்கிறீங்களோ, நீங்க நல்ல அமல்களை வச்சிருக்கிறீங்களோ, அந்த நல்ல அமல்களை அந்த நல்ல அமல்களை கொண்டு அதன் மூலமாக நீங்கள் அந்த உலகத்திற்கு, அந்த மறு உலகத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருங்கள் என்பதை சொல்லித் தந்தார்கள். இன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக விஷயமாக இருந்து அது துக்கிரலனா எங்களுக்கு திட்டமாக சொல்லப்பட்டு விட்டது, எங்களுக்கு திட்டமாக சொல்லப்பட்டது. அன்னல் ஹஜர திட்டமாக ஒரு கல், யுல்கா மின் ஷஃபீரி ஜஹன்னம நரகத்தினுடைய அந்த மேல்புறத்திலிருந்தும் வீசப்படும்
ஃபயஹ்வி அது விழும், ஃபீஹா அந்த நரகத்திலே விழும், சபஈன ஆமன் வருடத்தால் எழுபது, அதாவது எழு எழுபது வருடமாக அந்த நரகத்தில் அது விழக்கூடியதாக இருக்கும்
என்று எங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ நரகம் எந்த அளவிற்கு பெருசுனா, மேல்புறத்திலிருந்து அந்த நரகத்தினுடைய மேல்புறத்திலிருந்து ஒரு கல்லை போடப்பட்டது என்று சொன்னால், ஒரு கல் போடப்பட்டுச்சுன்னு சொன்னா அது எழுபது வருடங்களாக அதனுடைய கீழ்புறத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். அப்ப எழுபது வருடங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். லா இதுரக்கு, லா இதுரக்கு அது அடைந்து கொள்ளாது. லஹா அது அந்த நரகத்திற்கு அடைந்து கொள்ளாது. கயரன் அதாவது அந்த நரகத்தினுடைய கீழ்புறத்தை அடை அது அடைந்து கொள்ளாது. அப்ப எழுபது வருடம் சென்னா சென்றா கூட அது அங்கு போய் சேரக்கூடியதாக இருக்காது. அப்ப அந்த அளவிற்கு பெரிதான பெரிதாக ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம், ஒரு நரகமாக இருக்கின்றது என்பதை நமக்கு இதன் மூலம் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வல்லாஹி அல்லாஹின் மீது சத்தியமாக, லதும்ல அன்ன திட்டமாக நீங்கள் அதில் நிரப்பப்படுவீர்கள். அப்ப அஜிபுத்தும் நீங்கள் ஆச்சரியம் கொள்கிறீர்களா என்று கேட்டார்கள். ஆச்சரியம் கொள்கிறீர்களா என்பதாக கேட்டுவிட்டு, வலகத துக்கிரலனா துக்கிரலனா இன்னும் எங்களுக்கு கூறப்பட்டது, அன்னமா பைன மிஸ்ராஐனி மின் மசாரிஇல் ஜன்னதி சுவனத்தினுடைய வாசல்களில் இருந்தும் இரண்டு வாசலுக்கு மத்தியில் இருக்கும் ஒன்று
மசீரத்து அர்பஈன ஆமன். இந்த இடத்துல மசீரத்த என்பதாக தாவிற்கு ஃபதஹா வச்சிருக்கிறாங்க, இது தவறு. நுஸ்ஹா பல தாவிற்கு லம் வரணும், அதுதான் சரியானதாக இருக்கும். அதனுடைய அர்த்தம் என்ன?
நாற்பது வருடங்கள் கடந்து செல்லும், அதாவது நடந்து செல்லும் அளவிற்கு இருக்கக்கூடியதாக இருக்கும், நடந்து செல்லும் தூரம் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்போ சுவனங்கள்ல பல வாசல்கள் இருக்கும். அந்த பல வாசல்கள்ல இருந்து இரண்டு வாசலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடியது. அப்போ ஒரு வாசல்ல இருந்து இன்னொரு வாசலுக்கு இருக்கக்கூடிய தூரம் எந்த அளவிற்குன்னு சொல்றாங்கன்னா நாற்பது வருடங்கள் நடந்து செல்லும் தூரம். இப்ப நடந்து சென்றாலே நாற்பது வருஷம் ஆகும். அப்ப அப்படி நாற்பது வருடங்கள் ஆகக்கூடிய ஒரு தூரத்தில், அதாவது அந்த அளவிற்கு பெரிதாக இருக்கக்கூடிய சுவனமாக அது இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்னும்
வலயத்தியன்ன அலைஹா, அந்த இடத்துல அலைஹி என்பதாக போட்டிருக்கிறாங்க. இதுவும் நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக். ஹா என்பது வர வேண்டும், ஹி என்பது தவறு. அர்த்தம் என்ன? அந்த சுவனத்தின் மீது வரும் யௌமு, ஒரு நாள் அந்த சுவனத்தின் மீது வரும், அதாவது அந்த சுவனத்தில் நுழையக்கூடிய ஒரு நாள் வரும். வஹுவ அந்த நாள் கலி கலீத்தும் மின ஜிஹாமி, மக்கள் நெருக்கடியால் நிரம்பி இருக்கும், நிரம்பி இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக சொல்லித்தராங்க. அப்ப அந்த நாளில ரொம்ப மக்கள் எல்லாம் நெருக்கடியாக, மக்கள் நெருக்கடியால நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நாளாக அத்தகைய நாள் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்றாங்க.
இன்னும் வலகத் ரஅய்தனி ரஅய்துனி, இன்னும் திட்டமாக என்னை நான் பார்த்தேன். சாபிஅ சபஅத்தின் மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த ஏழு நபர்களில் ஏழாவது நபராக என்னை நான் பார்த்தேன் என்று அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்த அந்த ஏழு நபர்கள், அந்த ஏழு நபர்கள்ல ஏழாவது நபராக என்னை நான் பார்க்கக்கூடியவனாக இருந்தேன் என்று சொல்றாங்க.
இப்பொழுது மாலனா எங்களுக்கு இல்லை, துஆமுன் எந்த ஒரு உணவும் இல்லை, இல்லா வரக்கு ஷஜரி
மரத்தினுடைய இலையை தவிர வேறு எந்த ஒரு உணவும் இல்லை. அப்ப அந்த சமயத்தில் மரங்களுடைய மரத்தினுடைய அந்த இலையை மாத்திரம் நாங்கள் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொல்றாங்க.
ஹத்தா எந்த அளவிற்கு என்று சொன்னால் பரிஹத் அஷ்தாகுஹா, எங்களுடைய தாடைகள் எல்லாம் புண்ணாகிவிடும் அளவிற்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அதை சாப்பிடுவதன் மூலமாக எங்களுடைய தாடைகள் எல்லாம் புண்ணாகி விடுச்சு, புண்ணாகிவிட்டது. அந்த நிலவ அந்த அந்த அளவிற்கு இருக்கக்கூடியதாக இருந்தது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்பொழுது பல்தகத்து புர்தத்தன், அப்பொழுது ஒரு போர்வையை நான் கண்டெடுத்தேன். ஃபஷகக்துஹா, அந்த அப்பொழுது அந்த போர்வையை நான் கிழித்தேன். பைனி எனக்கு மத்தியில், வ பைன சஅத் இப்னு மாலிக்கின், மாலிக் மாலிக் என்பவருடைய மகனான சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு மத்தியிலும் அந்த போர்வையை நான் கிழித்தேன். அப்பொழுது ஃபத்தஸர்து பினிஸ்ஃபிஹா, அந்த போர்வையினுடைய ஒரு பாதியை கொண்டு நான் கீழாடையாக அணிந்து கொண்டேன். அப்போ கீழாடையாகனா நான் வேட்டியாக அதை உடுத்தி கொண்டேன். வத்தச சஅதுன் பினிஸ்ஃபிஹா, அந்த போர்வையினுடைய இன்னொரு பாதியை கொண்டு அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கீழாடையாக அணிந்து கொண்டார்கள், வேட்டியாக அவர்கள் அணிந்து கொண்டார்கள் என்று சொல்லிவிட்டு
ஃபமா அஸ்பஹல் யௌம, இன்று ஆகவில்லை, மின்னா அஹதுன், எங்களிலிருந்து ஒருவரும் இன்று ஆகவில்லை, இல்லா அஸ்பஹ அமீரன் அலா மிஸ்ரிம் மினல் அம்சாரி, நகரங்களிலிருந்தும் ஒரு நகரத்தின் மீது தலைவராக ஆகியிருந்தவரே தவிர எங்களிலிருந்தும் ஒருவரும் ஆகவில்லை என்று சொல்லித்தராங்க.
என்ன சொல்றாங்கன்னா, அப்படி எங்கள் நாங்கள் ஏழு பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருந்தோமா இல்லையா, நாங்கள் அப்பொழுது அந்த மரக்கிளைகளை உண்ணக்கூடியவர்களாகவும் அந்த ஒரு சின்ன போர்வை எடுத்து அதை கிழிச்சு இரண்டு வேட்டிகளாக உடுக்கக்கூடியவர்களாகவும் நாங்க இருந்த நாங்க தான். ஆனா இப்போ இந்த சமயத்தில் எங்கள் ஏழு நபர்களும் ஒரு நாட்டிற்கு தலைவராகவே இருக்கின்றோம். அப்போ தலைவர் என்ற ஆளுமையாளர் என்ற அந்த ஆளுநராக அந்த தலைமை பொறுப்பில் நாங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் இன்னி இன்னும் நிச்சயமாக நானாகிறவன் அஊது பில்லாஹி
அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன்.
அன் அகூன நான் ஆகுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபி நப்சி என்னுடைய நப்சில் அலீமன் பெரியவனாக, என்னுடைய உள்ளத்தில் பெரியவனாக
நான் ஆகுவதை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
வஇந்தல்லாஹி ஸகீரன் இன்னும் அல்லாஹ்விடத்தில் சிறியவனாக நான் ஆகுவதை விட்டும் நான் பாதுகாவல் தேவ தேடக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் இந்த நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தை, அந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி வாசிக்கணும், அதனுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, கௌலுஹு ஆதனத், ஆதனத் என்ற
அந்த உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொல்லாகிறது.
ஹுவ அதுவாகிறது. இங்க ஹுவவுக்கு ஹாவுக்கு சுக்குன் வச்சிருக்கிறாங்க, இது தவறு, வம்மு வரணும். ஹுவ அதுவாகிறது, அந்த ஆதனத்தாகிறது. பி மத்தில் அலிஃபி, அலிஃபிற்கு மத்து செய்வதை கொண்டு சொல்ல வேண்டும் ஆ ஆதனத் என்பதாக. அதாவது அலமத், அது அறிய செய்து விட்டது, அறிவித்து விட்டது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த துன்யா என்பது அறிவித்து விட்டது, தான் தன்னுடைய அழிவை கொண்டு அதை அறிவித்து விட்டது என்பதாக சொன்னார்களா இல்லையா, அதை தான் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அர்த்தம் தான் இங்கு நமக்கு கொடுக்கிறார்கள். இன்னும் கவுலுஹு பிசுர்மின், அப்ப இங்க துருமின்னு போட்டிருக்கிறாங்க, லாது இங்க புள்ளி வராது, சரிங்களா? புள்ளி என்பது நுஸ்ஹா பல தவறு, சாது என்பதுதான் சரியானது. அப்போ பிசுருமின், சுருமின் என்பதனுடைய அவர்களுடைய சொல்லாகிறது, அதுவாகிறது. பி லம்மி சாதி, சாதிற்கு லம்மு செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும் சுருமின் என்பதாக. ஐ அதாவது பின் கைத்வாஇஹா, பின் கைத்வாஇஹா வ ஃபனாஇஹா.
அது துண்டிக்கக்கூடியதாக, துண்டித்து விடப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஓ ஃபனாயிஹா, இன்னும் அது அழிந்து விடக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ துண்டிப்பது அழிவது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த துன்யா என்பது தன்னுடைய அது துண்டிப்ப அது துண்டித்து போவதை விட்டும் இன்னும் அது தன்னுடைய அழிவை தொட்டும் அது அறிவித்து விட்டது என்று என்பதாக அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் கவுலுஹு வவல்லத் ஹத்தா வவல்லத் ஹத்தா என்ற அந்த அறிவிப்பாளருடைய சொல்லாகிறது, ஹுவ அதுவாகிறது, பிஹாஇம் முஹ்மலத்தின் மஃப்தூஹத்தின் ஃபதஹ செய்யப்பட்ட புள்ளி வைக்கப்படாத ஹாவை கொண்டு வாசிக்க வேண்டும் ஹத்தா என்பதாக என்பதை சொல்றாங்க. சும்மா அதுவாகிறது. சும்மா பிறகு தாலிம் முஅஜமத்தின் முஷத்ததத்தின் ஷத்து செய்யப்பட்ட புள்ளி வைக்கப்பட்ட தாலை கொண்டு வாசிக்க வேண்டும் ஹத்தா என்பதாக. அப்போ ஷத்து வைக்கப்பட்டிருக்கு, ஷத்து வைக்கப்பட்டிருக்கு, புள்ளி வைக்க புள்ளி வைக்கப்பட்ட தாலாகவும் இருக்கின்றது. சும்மா பிறகு
அலிஃபின் மம்தூதத்தின்.
அப்போ மம்னூதத்தை மத்து செய்யப்பட்ட அந்த அலிஃபை கொண்டு வாசிக்க வேண்டும் ஹத்தா என்பதாக. அதாவது அதனுடைய அர்த்தமாகிறது சரியாத்தன் விரைவாக, விரைவான நிலையில் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்ப விரைவாக அது நம் பிரிந்து விடக்கூடியதாக இருக்கின்றது என்பதை என்ற அர்த்தம் தான் நம்ம மேல கொடுத்தோம். அப்ப அந்த அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சுபாபத்து, இன்னும் சுபாபத் என்பதாகிறது பிவம்மி சாதில் முஹ்மலத்தி புள்ளி வைக்கப்படாத சாதிற்கு வம்மு செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும் சுபாபத் என்பதாக.
வஹியல் பகியத்துல் யசீரத்து இன்னும் அதுவாகிறது லேசாக மிச்சமாக கூடியதாக இருக்கின்றது.
கொஞ்சம் மீதம் இருக்கக்கூடியது, கொஞ்சமாக சிறிதளவு மீதம் இருக்கக்கூடியது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கு. வகௌலுஹு யதஸாப்புஹா, யதஸாப்புஹா என்ற அந்த அறிவிப்பாளருடைய சொல் ஹுவ அதுவாகிறது பிதஷ்தீதில் பாஇ பாவிற்கு ஷத்து செய்வது கொண்டும். அப்போ பாவிற்கு ஷத்து செய்து யதஸாப்புஹா என்பதாக வாசிக்க வேண்டும். கபுலல் ஹாஇ அந்த ஹாவிற்கு முன்னால் உள்ள அந்த பாவிற்கு, ஹாவுக்கு முன்னால் இருக்க பா அந்த பாவிற்கு ஷத்து செய்து வாசிக்க வேண்டும் சொல்றாங்க. அதாவது யஜ்மஉஹா அதை அவன் சேர்த்தான் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கு. வல் கலீது, இங்கு கலீது என்பதாக போறாங்க, இதுவும் தவறு. கலீது என்பதுதான் சரி, இங்க லோ வராது, தூ என்பதுதான் சரியானது. இதனுடைய அர்த்தம் என்ன?
அல் கசீருல் மும்தலிஉ அதிகம் நிரம்பியது
அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கு என்பதை சொல்றாங்க. வகௌலுஹு கதிஹத், இன்னும் கதிஹத் என்ற அந்த அறிவிப்பாளருடைய சொல் ஹுவ பி ஃபத்ஹில் காஃபி, காஃபருக்கு ஃபதஹ செய்வது கொண்டு கதிஹத் என்பதாக வாசிக்க வேண்டும். அப்ப காஃபருக்கு ஃபதஹ செய்யணும், கஸ்ரோ லம்மோ செய்து வாசிக்க கூடாது. வ கஸ்ரி ராஇ, இன்னும் ராவிற்கு கஸ்ரு செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும் கதிஹத் என்பதாக. ஐ அதாவது சாரத் ஃபீஹா அதிலே மாறிவிட்டது. குரூஹுன், குரூஹுன் சொன்னா புண்ணு, புண்கள் மாறிவிட்டது.
அப்போ புண்கள் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கு. அப்போ அந்த செடியை சாப்பிடுவதன் மூலமாக எங்களுடைய தாடைகளில் புண்கள் எல்லாம் வந்துவிட்டது, புண்ணாகும் அளவிற்கு என்பதாக சொன்னார்கள் இல்லையா? அந்த புண்களுக்கு தான் குரூஹ என்பதாக சொல்வார்கள். அப்ப அந்த அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸை நம்ம பார்த்தோம். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு இரண்டு காரணங்களை நம்ம சொல்லலாம். இந்த உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய உரையில் சொல்லும் பொழுது முதலாவதாக இந்த துன்யா என்பது அழியக்கூடியதாக இருக்கு, அதனுடைய அது தன்னுடைய அழிவை அது அறிவித்து விட்டது, அது பிரிந்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது, அது விரைவில் சென்று அது அழிந்து விடக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக சொன்னார்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு கருத்து எடுத்துக்கலாம் முதலாவதாக. அப்போ அந்த துன்யா என்பது நிரந்தரமற்றது, நிரந்தரமான உலகம் என்பது அந்த மறு உலகம் தான். அதனால் அந்த மறு உலகத்தின் பக்கம் நீங்கள் இடம்பெயர்ந்து செல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்ப அந்த உலகத்தின் மீது நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள், இந்த உலகத்தை இந்த உலகத்தின் மீது நீங்கள் நிராசை கொண்டு பற்றற்றவர்களாக ஏழ்மையான முறையில் நீங்கள் வாழ்ந்து செல்லுங்கள் என்பதை இதன் மூலம் சொல்லித் தருகிறார்கள். அப்போ இது முதலாவது காரணம். இரண்டாவது விஷயமாக சொல்லும் பொழுது, நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஏழு நபர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அப்ப நாங்கள் எல்லாம் மரக்கிளைகளை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தோம். ஒரு சின்ன போர்வை எடுத்து அதை கிழித்து கொண்டு வேட்டிகளாக உடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதன் மூலமாக என்ன விளங்குதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுடைய நபி தோழர்களான அந்த சஹாபாக்களும் அவர்கள் எல்லாம் இப்படி சாதாரணமான வாழ்க்கை, அவர்கள் நினைத்திருந்தால் பெரிய பெரிய ஆடம்பரமான உணவுகளை சாப்பிட்டிருக்கலாம். ஆனா அப்படிலாம் அவங்க நினைக்கல. அந்த இருந்த அந்த உணவை வைத்து மரக்கிளைகளை வைத்து அவர்கள் உண்டு தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர்களாக இருந்தார்கள். அப்போ இந்த உலகத்தில் அவர்கள் எந்த அளவிற்கு ஏழ்மையாக வாழ்ந்தார்கள், எந்த அளவிற்கு ஏழ்மையை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ இந்த பாடம் என்பது ஏழ்மையான வாழ்க்கை, அதையெல்லாம் பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக இது அமைகின்றது. அப்போ இது ஒரு இரண்டாவது காரணம். அப்ப இந்த இரண்டு காரணத்தினால்தான் இந்த இந்த இரண்டு க கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸான இந்த ஒரு ஹதீஸை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பேசி இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற பல விஷயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.